ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரை அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள் என்று சொல்லி அப்பா, இன்றைய நாள் பதிலுரை பாடலில் திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டில் நாங்கள் வாசிக்கின்றோமே. திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து உம்முடைய வியத்தகு செயல்களுக்காக புதியதொரு பாடலை பாடி நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதித்து ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத உயரிய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை, எங்களை கைவிடுவதில்லை. நாங்கள் உம்மை விட்டு விலகினாலும் அப்பா, உம்முடைய அன்பை நாங்கள் நினைவு கூர்ந்தாலும் நினைவு கூறாவிட்டாலும், உம்முடைய அன்புக்கு செவி சாய்த்தாலும் செவி சாய்க்காவிட்டாலும், அப்பா இந்த உலக அன்பை தேடி நாங்கள் ஓடினாலும், உலக மனிதர்களை தேடி, உலக உறவுகளை தேடி, உலக மாயைகளை தேடி நாங்கள் ஓடினாலும், எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்காதவராய், எங்களை தேடி வருகிற தெய்வமாய், எங்களுக்காகவே காத்திருந்து எங்களை மார்போடு சேர்த்து அணைக்க துடிக்கிற தெய்வமாய், பரலோக தகப்பனாய், தாயாய், நண்பனாய், உறவாய், எங்கள் ஆத்தும நேசராய், எங்கள் மணவாளராய், எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கிற தெய்வம், எங்களை பராமரிக்கிற தெய்வம், எங்களை அன்பு செய்கிற தெய்வம், எங்களை அரவணைக்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். யாழினை மீட்டி குழலினை ஊதி அப்பா, இதோ உம்முடைய பரிசுத்த உன்னத நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், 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 தூயவர், துதிக்கு பாத்திரர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் நீர் ஒருவரே. ராஜாதி ராஜா, அரசருக்கெல்லாம் அரசர், உலகில் உள்ள எல்லா கடவுளுக்கும் மேலான தெய்வம் நீர் ஒருவரே. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளை கொடுத்து, எங்களை விட்டு கொடுக்காமல், எங்களை விட்டு விலகாமல், எங்களை கைவிடாமல், எங்களுக்காகவே எங்களோடு கூட பயணிக்கின்ற இம்மானுவேலா உம்மை வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா.
நீர் ஒருவரே எங்கள் அன்பு தகப்பன், நீர் ஒருவரே எங்கள் ஆத்தும நேசர், எங்கள் உறவு அப்பா. உலகம் எங்களை மறந்தாலும், உலக மனிதர்கள் எங்களை வெறுத்தாலும், ஏமாற்றினாலும், எங்களை விட்டு கொடுத்தாலும் எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்கள் நினைவாகவே இருக்கிறவர், உம்முடைய அழகான கண்களை எங்கள் மீது பதிய வைக்கிறவர், விண்ணகத்திலிருந்து வையகத்தை உற்று நோக்கி பார்க்கிறவர், உம்மை தேடுகிறவர், மதிநுட்பமுடையவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி அப்பா எங்கள் யாவரையும் உம்மை தேடுகிறவர்களை உமக்கு வெளிப்படுத்துகிற தெய்வமாக, உம்மை உம்மை அடையாளம் கண்டுகொள்வதற்கு எங்களுடைய அகக்கண்களை திறந்து விடுகிற தெய்வமாக நீர் ஒருவரே இருக்கிறீரப்பா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறை சாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் செய்து வருகிற நன்மைகளை நாங்கள் நினைவு கூர்ந்து பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் நேசிக்கப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் தாளாட்டப்படுவதற்கும் மாற்றி தேற்றப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தெய்வம், சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வம், இதோ விண்ணையும் மண்ணையும் படைத்து மகிமையாய் வீற்றிருக்கிற தெய்வம், சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற தெய்வம், மரணத்தை ஜெயித்தவராய் சாவை வென்றவராய் அப்பா சகலத்தையும் ஒவ்வொரு நாளும் புதிதாக்கி அன்பினால் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற தெய்வமாய் நீர் ஒருவரே வீற்றிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். நீர் பேசுகிற தெய்வம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமான்பர் ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் ஐயா. நீர் இந்த இறை வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான ஒரு வார்த்தை எங்கள் இருதயங்களை ஊடுருவி பாய்ந்து அப்பா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எங்கள் வாழ்க்கையின் போராட்டங்களை எப்படி சந்திக்க வேண்டும், சோர்வுகளில், பலவீனங்களில், அவமானங்களில், நிந்தைகளில் நாங்கள் யாரை நோக்கி பார்க்க வேண்டும், எப்படி சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை ஆற்றி தேற்றுகிறீர், எங்களை சிந்திக்க வைக்கிறீர், எங்களை செயல்பட வைக்கிறீர், எங்களை ஸ்திரப்படுத்தி எங்களை நிலைநிறுத்துகின்றீர், எங்களை கண்டித்து ஒரு தகப்பனை போல திருத்துகிறீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கின்ற அவமானங்களை, விமர்சனங்களை நாங்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ மக்களோ மலைத்து போய் நிற்க மறைநூல் அறிஞர்கள் உம்மிடம் குற்றம் கண்டுபிடித்தார்கள். நற்செய்தி வாசகத்துல இதோ நீர் பார்வையற்றவரும் பேச்சற்றவருமான ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டுகின்றீர். நீர் செய்த இந்த அருமடையாள மக்கள் மத்தியில் இருவிதமான எதிர்வினைகளை புரிய செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நீர் செய்த இந்த அருமடையாளத்தை பார்த்து மக்கள் மலைத்து போய் தாவீதின் மகன் இவரே என்று பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர்களோ இவனை பெயெல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் மீது குற்றம் சுமத்த தொடங்குகிறார்கள். ஆமாண்டவரே, பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுவதாக மறைநூல் அறிஞர்கள் சொல்கிற பொழுது இந்த பெயல்செபுல் என்றால் என்ன என்பதை ஏதோ நீர் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமென்னவரே, பெயல்செபுல் என்றால் வீட்டு தலைவன் என்பது பொருள். இந்த பெயல்செபுலை குறித்து அரசர்கள் இரண்டாம் புத்தகம் முதல் அதிகாரத்தில் நாங்கள் வாசிக்கின்றோம். பெயல்செபுல் எக்ரோனின் தெய்வம். யூதர்களுக்கு தான் புறவினத்தாரை கண்டால் ஆகாது. ஆனால் இதில் அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை மட்டும் அவர்களுக்கு பிடித்து விடுமா என்ன? இதோ நீர் இந்த பெயல்செபுலை கொண்டுதான் பேய்களை ஓட்டுவதாக மறைநூல் அறிஞர்கள் உம்மீது குற்றம் சுமத்துகிறார்கள். ஆமாண்டவரே, குற்றம் சுமத்துவதையே நாங்கள் அநேகர் வாழ்வாக கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, மறைநூல் அறிஞர்கள் முன்வைத்த விதா விவாதத்தில் இதோ நீர் வெற்றி பெறுகின்றீர். ஆமாண்டவரே, நான் பேய்களின் தலைவனாகிய பெயல்செபுலை கொண்டுதான் பேய்களை ஓட்டுவதாக சொன்ன மறைநூல் அறிஞர்களும் எனக்கு எதிராக தனக்கெதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது என்ற அடிப்படை உண்மையை சொல்லி, சாத்தான் ஒருபோதும் தனக்கெதிரான தந்திர வேலையில் ஈடுபடாது, மேலும் தன்னுடைய வீழ்ச்சியிலும் அது மகிழ்வுறாது. அப்படி இருக்க மறைநூல் அறிஞர்கள் சொல்வது போன்று தான் எப்படி பேய்களின் தலைவனான பெயல்செபுலை கொண்டு பேய்களை ஓட்ட முடியும் என்று சொல்லி ஆணித்தரமாக ஞானத்தோடு விவேகத்தோடு நீர் பதிலளிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, அப்பா, விமர்சனம் எங்களுடைய வாழ்க்கையில பொறாமை நிமித்தமாக வரலாம். விமர்சனம் எங்களுடைய வாழ்க்கையில எங்களை கீழே விழத்தாட்ட எங்கள் சகோதர சகோதரிகளிடமிருந்து எங்கள் உறவுகளிடம் இருந்து எங்களுக்கு எழலாம். ஆனால் இந்த விமர்சனங்களை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆமாண்டவரே, எம் விமர்சனங்கள் வரும்பொழுது அதை நாங்கள் எங்கள் இருதயத்திற்கு எடுத்துக்கொள்ளாமல், அப்பா, அது எங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக, அது உண்மையாக இருந்தால் அது எங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக என்று எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை நாங்கள் பிரியப்படுத்தி வாழ, உமக்கு உகந்ததை உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்து வாழ எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுப்பீராக. ஆமாண்டவரே, பரிசுத்த ஆவியானவரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார், அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவர் என்று சொல்லி கூறுகிறீர். ஆமாண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள வாழ்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய துணையாளராக, தமத்துவத்தினுடைய மூன்றாம் ஆளாக, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நடக்க வேண்டிய பாதையை சொல்லிக் கொடுக்கிறவர்களாக இதோ பரிசுத்த ஆவியார் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானுடைய குரலுக்கு நாங்கள் செவி கொடுத்து அந்த பரிசுத்த ஆவியானுடைய வழியில நாங்கள் நடந்து எப்பொழுதும் ஆண்டவரை உலகத்திற்கு செவி கொடுக்காமல், உலகத்திடமிருந்து வரும் விமர்சனங்களை செவி கொடுக்காமல், பரிசுத்த ஆவியானுடைய கூக்குரலுக்கு செவி கொடுத்து அப்பா நாங்கள் வாழ இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய மன்னிப்பு, உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. இருதயத்துல மறைந்து கிடக்கிற, ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான பாவ நாட்டங்கள், தீய எண்ணங்கள், உலகத்திற்குரிய எல்லா விதமான ஊனியல்புக்குரிய சிற்றின்பத்திற்குரிய செயல்பாடுகள் எங்கள் உடலிலிருந்து, எங்கள் உள்ளத்திலிருந்து, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய இரத்தத்தை அப்பா எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது நீர் ஊற்றுவீராக. எல்லா விதமான பலவீனங்களிலிருந்தும் சோர்வுகளிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளிலிருந்தும் கண்ணிகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தருவீராக. அக்காலத்திலும் எந்நேரமும் எவ்வேளையிலும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு ஓடக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. ஆமாண்டவரே, இந்த உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உலகை வென்றுவிட்டேன் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் உம்முடைய பிள்ளைகள் யாவரையும் நீர் நிரப்பி அப்பா போராட்டங்களில் உம்முடைய வல்லமையை நாங்கள் கண்டுணர, என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தை உணர்ந்தவர்களாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மோடு கூட தொடர்ந்து நடக்க உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் நிரப்பப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஆட்கொள்ளட்டும், பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வெள்ள உடனிருந்து நல்ல மரணத்தை கட்டளையிடுவீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு நிலைகளின் போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய விடுதலையை காண்பார்களாக. உம்முடைய பிரசன்னம் ஆறுதல் தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயங்களையும் கலங்கி தவிக்கிற, பயத்தோடு இருக்கிற, போராட்டத்தோடு இருக்கிற, இருள் நிறைந்த சூழ்நிலையில நம்பிக்கையற்ற நிலையில இருக்கிற பிள்ளைகளுடைய அப்பா இருதயத்துல ஒரு வெளிச்சத்தையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு பிரகாசத்தையும் கட்டளையிடுவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று அப்பா தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புல இளைப்பாறுதலை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.